நடத்துகிறேன். பிஸ்னஸை எப்படி பண்ணணும், இதுக்கு ஒரு 4 வகைகள் இருக்குது. ஒன்று, பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கணும், இதை கற்றுக்கணும். ஏற்கனவே ஆரம்பித்தவங்க நம்ம சரியாக ஆரம்பிச்சிருக்கோமான்னு நம்ம ரீசெக் பண்ணணும், ரெவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணணும். எப்பயுமே அபோவ் 30, 35க்கு மேலே மெடிக்கல் செக்கப் போகிற மாதிரி உங்களோட பிஸ்னஸை நீங்கள் எப்போ செக்கப் பண்ணி பார்த்தீங்க, உங்கள்கிட்ட என்ன ரெவ்யூ இருக்குது, என்ன மானிட்டர் இருக்குது, என்ன ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சு, போயிட்டுருக்கு, கடன் வந்துச்சு, கஷ்டம் இருக்குது, இது எல்லாரும் சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முதல்ல ரெவ்யூ பண்ணுறீங்களா, மானிட்டர் பண்ணுறீங்களா? முதல்ல உங்களுக்கு ட்ராக் இருக்கா, உங்கள் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு, என்ன ப்ராடக்ட்ஸை புதுசாக ஆட் பண்ணிருக்கீங்க, சர்வீஸ் ஆட் பண்ணிருக்கீங்க, எது ஃபெயிலியர் ப்ராடக்ட்ஸ், எது சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட், எதில் லாபம் அதிகம், எது மார்க்கெட்டில் இருக்குது, இண்டஸ்ட்ரி என்ன சொல்லுது, டேக்ஸ் என்ன சொல்லுது, கவர்மெண்ட் பாலிசி என்ன சொல்லுது, இந்த கிளைமேட் சேஞ்சை உங்களால் எப்படி ஃபேஸ் பண்ண முடியுது, இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா? ரெண்டாவது விஷயம், பிஸ்னஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறது. மேனேஜ் ரெண்டு விதமாக மேனேஜ் பண்ணணும். ஒன்று ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், பணத்தை நிர்வகிக்க தெரிந்தவன் தான் பிஸ்னஸ் மேன். நிறைய